சேலரி வாங்கணும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இருந்து ஐடி ஃபீல்டில் போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக போக முடியுங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சவங்களுமே போக முடியும். அஹ் மக்களே வணக்கம். கொஞ்சம் கேளுங்கள இருந்து நதியா பேசுகிறேன். நம்ம ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு கோர்சஸை பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி எந்த கோர்ஸை பற்றி பேசிட்டு இருக்கோம்னா, எல்லாருமே இன்ஜினியரிங் இல்லைனா நம்ம நீட்டை பற்றி பேசியிருப்போம். So arts and science side எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பேசினதே கிடையாது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இதை. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்கன்னா மறக்காம இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்ஜினியரிங்க்கு இப்போலாம் வந்து சாதாரணமாக இல்லைங்க. எல்லா அட்டா அட்டானமஸ் காலேஜ், அண்ணா யூனிவர்சிட்டிலலாம் two lakhs three lakhs per annum, அதாவது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்டுற அளவுக்கு இன்ஜினியரிங்கோட காஸ்ட் அதிகமாயிருச்சு. நீட்டுனா கண்டிப்பாக மார்க் எடுத்தால் தான் மெரிட்டில் போட மு போக முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு ப்ரைவேட்டுக்கு போனால் டொனேஷன் கொடுக்கணும், yearly fees five lakhs seven lakhs இந்த மாதிரி ப்ரைவேட் செக்டாரில் இருக்கும். ஸோ அதனால் நீட்டும் இன்ஜினியரிங்குமே ரொம்பவே காஸ்ட்லி. பட் நல்ல சேலரி வாங்கணும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லேருந்து ஐடி ஃபீல்டில் போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக போக முடியுங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவங்களுமே போக முடியும். நான் அதில் இருக்க அட்வான்டேஜஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வந்து இன்ஜினியரிங் வந்து படிக்கும் போதே அதை காலேஜ் நம்ம சூஸ் பண்ணுறதை பொறுத்து, ஸோ அவங்க வந்து ரியல் டைமாக படித்து அங்கேயே வந்து அவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா, இன்றைக்கி எல்லாமே டிகிரி வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு நாலேஜுக்காக மட்டும்தான். அந்த சப்ஜெக்டை பற்றின ஒரு விஷயம் உங்களுக்கு நாலேஜ் தெரியும். ஆனால் நீங்கள் அதில் சஸ்டெயின் ஆகணும், ஒரு ஸ்கில்டு ஒரு ஐடி செக்டாரில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா நம்ம அதை தாண்டி சில சில படிப்புகளை படிக்கணும். இப்போ எப்படின்னா இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், ஸோ இப்போ நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் முன்னாடிலாம் எப்படின்னா ஸ்பெஷலைஸ்டாக ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே வராது. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா பிகாம் இந்த மாதிரி காமனாக கோர்சஸ். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா B S C computer science with data science, data management அப்படிங்கிற கோர்சஸ் வந்துருச்சு.
இருக்கும்.
அதாவது கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு இந்த மேஜர் சப்ஜெக்ட்லாம் இருக்கும். அதை விட அலைடு பேப்பர்ஸாக வந்து நீங்கள் ஏஐயோ இல்லை டேட்டா சயின்ஸோ டேட்டா மேனேஜ்மெண்ட்டோ படிப்பீங்க. ஸோ அதே மாதிரி மிஷின் லேர்னிங் இருக்குது, பைத்தான் இருக்குது. இது எல்லாமே கோர்ஸ்லேயே உங்களுக்கு ஒரு நாலேஜை கொடுத்துரும். எப்படின்னா ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு எல்லாமே இன்பில் பண்ணிட்டாங்க கோர்ஸ்க்குள்ளேயே. பட் நீங்கள் ஒரு ஐடி செக்டாரில் கம்மியாக வந்து செலவு பண்ணிட்டு ஒரு ஐடி ஜாப் எடுக்கிறதுங்கிறது ஒரு ட்ரிக்குங்க. இதில் நீங்கள் என்னென்னா ஒரு பிஎஸ்சியோ பிகாமோ போட்டுட்டு நிறைய ஃப்ரீ கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி எல்லாருக்கிட்டையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸோ உதேமி, லிங்க்டின் இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு வெப் டிசைனிங்கோ இல்லை பைத்தானோ ஏதாவது ஒரு கோடிங் லாங்குவேஜ் நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணோன்னே நீங்கள் வந்து சைடில் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு ஃப்ரீ கோர்சஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணவே ஈவினிங் டைம்லையோ இல்லை உங்களுக்கு ஏன்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எப்போ வேணாலும் நீங்கள் ஆன் பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ. ஏன்னா இப்போ நம்ம ஒரு சென்டருக்கு போய் படிக்கணும்னா அந்த பர்டிகுலர் டைமில் போய் படிக்கணும். ஆனால் இப்போ இந்த ஃப்ரீ கோர்சஸ் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கனால டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்கள் என்னைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம் உங்களுக்கு இருக்க டைமுக்கு. ஸோ நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே ஒரு புரிதல் வரும். ஒவ்வொரு சர்டிஃபிகேஷனாக முடிக்கும் போது நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் வந்து குவாலிட்டி ஸ்ட்ரென்த் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக நீங்கள் ஐடிக்குள்ளே போகலாம். முன்னாடிலாம் வந்து பிஇ முடிச்சவங்க தான் வந்து ஐடிக்குள்ளே போக முடியும் அப்படிவாங்க. ஏன்னா இப்போ ஒரு பிஎஸ்சி முடிச்சவங்களோ, பிகாம் முடிச்சவங்களோ, பிஏ முடிச்சவங்க கூட இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் பண்ணி போகலாம். என்ன ஃப்ரீ. ஏன்னா இப்போ வந்து ஒரு ப்ரைவேட்டில் நீங்கள் வந்து ஒரு சென்டரில் போய் பண்ணணும்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து பே பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நிறைய வெப்சைட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் உதயமி, கோர்சியா, லிங்க்டின் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் கோர்சஸ் அங்கே இருக்குது. நீங்கள் டேட்டா சயின்ஸோ, ஏஐயோ, பைத்தானோ, ஜாவாவோ என்ன வேணாலும். இன்றைக்கி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் பெரிய வயல். ஏன்னா டிஜிட்டல் இந்தியாக்குள்ளே இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து டிஜிட்டலைஸ் கூட வந்துட்டோம். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்னா ஒரு பீக்கில் இருக்கிறது. இ காமர்ஸ் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வேலைவாய்ப்பை உருவாகிட்டு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும் போதே ஆண்டர்பிரனர் ஆகலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கோர்சஸ் முடிச்சுட்டு நீங்கள் டக்குன்னு ஐடி ஃபீல்டில் ஈஸியாக உள்ளுக்க போயிடலாம். பெர் ஆனம் சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் லேக்ஸ் செவன் லேக்ஸில் நீங்கள் வந்து பிளேஸ் ஆயிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு கோர்சஸ்லாம் படிக்க அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கெமிக்கல் லெபார்ட்ரியில் போகலாம். லெபார்ட்ரி சைடில் வந்து இந்த கெமிஸ்ட்ரி மேஜராக படிக்கிறவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லைன்ஸில் நிறைய கோர்சஸ் இருக்குது. இதே மாதிரி நான் வந்து அலைட் கோர்சஸ் சயின்ஸுக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு இந்த மாதிரி எனக்கு எனக்கு கோடிங் வராது, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேறு ஏதாவது பண்ணணும், நீங்கள் digital marketing பண்ணலாம். ஒரு வேளை கோடிங் வராதவங்க. அதை தாண்டி இன்னும் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா, உங்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது அப்படின்னா நிறையா வந்து அதாவது என்னென்னா கால் சென்டர்ஸில் இருக்குல்ல, இன்றைக்கி கால் சென்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஆர் அதுக்கெல்லாம் voice process, நான் வாய்ஸ் ப்ராசஸ் இதுக்கெல்லாம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் கேட்குறாங்க. மினிமம் வந்து ஒரு டிகிரி இருக்கணும். நல்ல கம்யூனிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி போகலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ ஒரு பிளேஸ் ஆகிற ஸ்டூடெண்ட்டு நீங்கள் என்னவா அதாவது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் முடிச்சுட்டு இந்த மாதிரி குவாலிஃபிகேஷனில் போகும்போது அவங்களுக்கு ஈக்குவலாக உங்களால் சேலரி வாங்க முடியும். அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கும். பிஇயில் போயிட்டு ஒரு fifteen lakhs, twenty lakhs or twelve lakhs four இயர்ஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறத நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபாயில் மூணு வருஷம் இந்த பிஎஸ்சியோ பிகாமோ முடிச்சுட்டு நீங்கள் சைடில் அதுவும் ஃப்ரீயாக ஒரு கோர்ஸு நீங்கள் எதுலையாவது உங்களுக்கு பிடிச்சதுல இன்ட்ரெஸ்டான எக்ஸல் எக்ஸ்போர்ட் கூட இருக்காங்க. அதே மாதிரி டேட்டா அனாலிட்டிக்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எது அதாவது என்ன டவுட்ஸ்னாலும் எனக்கு ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த அது ரிலேட்டடான வீடியோ போடுறேன். எந்த டெக்னாலஜினாலும் ஓகே. அந்த மாதிரி படிச்சீங்கன்னா அவங்க அவ்வளோ தூரம் செலவு பண்ணி வந்தவங்களுக்கும் நீங்களும் ஒரு ஈக்குவல் சேலரியில் போய் பிளேஸ் ஆக முடியும். அதே மாதிரி வந்து நிறைய பேர் பிஇ போனால் தான் இந்த மாதிரிக்கெலாம் போக முடியுமா அப்படின்னு கேட்கலாம். பட் அதெல்லாம் கிடையாதுங்க, இதுலேயுமே போகலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சூஸ் பண்ணுறது என்னன்னா ஒரு காமன் பிஎஸ்சியோ பிகாமோ சூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி அட்வான்ஸாக இருக்கிற அதாவது டேட்டா சயின்ஸோ ஏஐயோ அதில் வந்து கம்பைண்டாக அலைடு கோர்சஸாக இருக்கு, அதாவது அலைடு சப்ஜெக்டாக இருக்கிறதா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கேளுங்களேன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.